வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்மளுடைய பிரதமர் வந்து சர்ச்சைக்குரிய பேச்சு ஒன்று பேசியிருக்காரு இல்லையா? ஸோ அதை பற்றி தான் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னடா சர்ச்சைக்குரிய பேச்சு? அதாவது என்னன்னா, ரொம்ப என்ன சொல்கிறது, எல்லாரும் அதை பற்றியே பேசிகிட்டு இருந்தாங்கன்னா அது சர்ச்சைக்குரிய பேச்சு அப்படின்றது மாதிரி இப்போ நிறைய விஷயங்கள் அப்படி தான் நடக்குது. சரி, அதை விடுவோம், நம்மளுடைய பிரதமர் விஷயத்துக்கு வரலாம். அதாவது வரிசையாக இப்போது தமிழ்நாட்டில் எலெக்ஷன் முடிஞ்சு போயிடுச்சு, ஓகேவா? தம் நம்ம தமிழ்நாட்டில் பிரச்சாரம்லாம் எப்போயோ முடிஞ்சு, எலெக்ஷனும் எப்போயோ முடிஞ்சு நம்ம வந்து ஃப்ரீ ஆகிட்டோம். ஸோ தமிழ்நாட்டு பக்கம் வந்து இப்போ யாருமே வர போகிறதில்ல, யாரும் கூட்டம்லாம் போடுற போகிறதில்ல, யாரும் பிரச்சாரம்லாம் பண்ண போகிறதில்ல. ஸோ அது வந்து நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தா, இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வடநாட்டில் வந்து என்னெல்லாம் பிரச்சாரம் பண்ணுறாங்களோ அதையெல்லாம் கொண்டு வந்து இங்கே வந்து விவாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, நல்ல விஷயம்தான். ஏன்னா வந்துட்டு அங்கே என்னெல்லாம் பேசுகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? ஸோ தெரிஞ்சுக்கலாம், பரவாயில்ல. இருந்தால் கூட வந்து என்ன அப்படின்னா, என்னென்ன விஷயங்கள் வந்து சர்ச்சையாகுது பார்த்தா, இந்த பிரதமர் பேசுகிற விஷயங்கள் மட்டும்தான் வந்துட்டு பெரிய புதாரமாக வந்து நிறைய தொலைக்காட்சிகளை காமிக்கிறாங்களே தவிர, அந்த ஆப்போனன்ட் பார்ட்டி காங்கிரஸ்லேருந்து என்னென்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத தெளிவாக கூட காமிக்க மாட்டேங்கிறாங்க. என்னென்ன ஏதாவது வாக்குறுதி கொடுக்குறதையாவது காமிக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இவர் வேண்டாம், இவர் வேண்டாம், இவர் வேண்டாம் அப்படிங்கிற பிரச்சாரம் மட்டும்தான் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. எலெக்ஷனுக்கு முன்னாடி பிரச்சாரத்தப்பவே அப்படி தான் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. இன்னுமே வந்துட்டு இவங்க வந்து வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, அது ஒரு சைடு இருக்கட்டும், அதை பற்றி நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. சரி, நம்ம பிரதமர் வந்து என்ன பேசினாரு, எதுக்காக வந்து இவங்க இவ்வளோ விவாதம் பண்ணுறாங்க அப்படின்னா, ஆரம்பத்துலேருந்தே அவர் ஒரு ஒரு இடத்துல பிரச்சாரம் பண்ணும் பொழுதும் ஒரு ஒரு விஷயங்களை வந்து எதையாவது பேசி வச்சிடுறாரு. ஸோ அதை பேசினோன்னா அங்குள்ள மக்களுக்கு மேபி அது பெரிய விஷயமா தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனால் இங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, இது ஏன் இப்படி பேசணும், இது இப்படி பேசக்கூடாது, இப்படி பேசினா தப்பு அப்படிங்கிறதெல்லாம் இங்கே இருக்கிறவங்க ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஆரம்பத்தில் அப்படி தான் வந்துட்டு சொன்னார், ராமர் கோயில் பற்றிலாம் பேசியிருந்தார். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து சனாதனத்தின் காவலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல பேசியிருந்தார். அதை பற்றி ஒரு பெரிய சர்ச்சை போயிட்டு இருந்தது. அது சனாதனத்தின் காவலன்னா நீங்கள் வந்து எங்களுக்குள்ள காவலங்களா இருக்கணும், சதா சனாதனத்துக்கு எப்படி நீங்கள் காவலனா சொல்லு சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேள்வியெலாம் கேட்டிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, என்னை வந்து அந்நிய சக்திகள் வந்து என்னை அழிக்கிறதுக்காக வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் என்கிட்ட இதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல பேசினார். அந்த பேச்சுமே வந்துட்டு ரொம்ப பெரிய விவாதமாக போயிட்டு இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் வந்துட்டு ஆப்னன்ட் பார்ட்டிலாம் வந்து என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு பிரதமர், நீங்கள் உங்களையே வந்து அந்நிய சக்திகள் வந்து அசைச்சு பார்க்க நினைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பேசினா அப்போது நாங்கள் பயப்பட மாட்டோமா, இப்படிலாம் கேள்வி கேட்குறாங்க. அதாவது இவரை வந்து குறை சொல்கிறாங்க, குறை சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க, யாராவது வந்து என்னைய வந்து அழிக்கிறதுக்கு சதி பண்ணுறாங்க அப்படிங்கிற வார்த்தையை பிரதமர் சொன்னோன்னே இவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்களே இப்படி சொன்னால் நாங்கள் வந்து எப்படி தைரியமாக இருக்க முடியும், ஒரு பிரதமர் நீங்கள் நீங்களே இப்படி சொன்னால் நாங்கள் எப்படி தைரியமாக இருக்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஸோ அது வந்து ஒரு மாதிரி இதாக போயிட்டு இருந்தது. இப்போ வந்து புதுசாக வந்து என்ன சர்ச்சை நேற்று வந்திருக்கு அப்படின்னா, அவர் என்ன பேசியிருக்காரு, வடநாட்டில் ராஜஸ்தானில் பேசியிருக்காரு. ராஜஸ்தானில் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, உங்களுடைய நகைகள் சொத்துக்கள் எல்லாத்தையுமே வாங்கி வெளிநாட்டில் வந்து இங்கே குடியேறி நிலைய நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய என்னமோ பேசியிருந்தாரு, நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு அதையெல்லாம் சமமாக பகிர்ந்து கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பேசிட்டாரு. அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, வெளிநாட்டிலிருந்து இங்கே வந்து குடியேறி நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னது வந்து இஸ்லாமியர்களை தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு பெரிய சர்ச்சையை கிரியேட் பண்ணி அந்த வழியில் வந்துட்டு கொண்டு போகிறாங்க. ஓகே, இருக்கட்டும். இதுக்கு முன்னாடி சனாதனத்தின் காவலன் அப்படின்னு சொல்லும் போதே நிறைய பேர் வந்து அதை எதிர்த்து வந்து வீடியோஸ்லாம் போட்டிருந்தாங்க. எல்லாரும் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். ஒரு நடிகை கூட வீடியோ போட்டிருந்தாங்க. அவங்க வந்து சனாதனத்தை கடைபிடிப்பவர்கள் மாதிரி தான் தெரிஞ்சது எனக்கு. அவங்க என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, பிரதமர் அவர்களுக்கு நீங்கள் வந்து சனாதனத்தின் காவலன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ஆனால் வந்துட்டு சனாதனம் அப்படிங்கிறது ஆரம்பமும் கிடையாது முடிவும் கிடையாது. ஸோ அது அதை வந்து காவலனால அதுக்கு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது எப்பவுமே இருக்கும். அது யாரும் வந்து உருவாக்கவும் தேவையில்லை, அழிக்கவும் முடியாது. அது வந்து ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயத்தை தான் சனாதனம்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு காவலர்லாம் தேவையே இல்லை. ஸோ நீங்கள் வந்து சனாதனத்தின் காவலர்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. நல்ல விளக்கம் தான், க நல்லா தான் இருந்துச்சு கேட்குறதுக்கு, கரெக்டாகவும் இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு தானே தெரியும் சனாதனத்தை பற்றி, நம்மளுக்கு ஒன்றும் தெரியாத. ஸோ தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க, கேட்டுக்கிட வேண்டியதான். எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இந்த அம்மா வந்துட்டு சனாதனத்துக்கு ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லைன்னு ஒரு கருத்து வந்து முன் வச்சாங்க இல்லையா? ஸோ அதை வந்து நம்மளுடைய உதயநிதி அவர்கள் வந்து சனாதனத்தை ஒழிப்பேன்னு வந்து போன வருஷம் பேசினாரு. ஸோ அந்த சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து அதுக்கு வந்து வீடியோலாம் போட்டிருந்தாங்களே, எல்லாரும் சப்போர்ட் பண்ணி அவ்வளோ வீடியோ, அதை எதிர்த்து அவ்வளோ வீடியோ அவ்வளோலாம் வந்துச்சு. அப்போல்லாம் இந்த அம்மா வந்துட்டு எந்த விளக்கமும் சொல்லலையே அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு இதுதான் இருந்துச்சு. சரி, இதே விளக்கத்தை அவருக்கும் சொன்னதாக நான் எடுத்துக்கிறேன். அதாவது என்ன அப்படின்னா, சனாதனம் அப்படிங்கிறது வந்து ஆரம்பமும் முடிவும் இல்லாத ஒரு விஷயம். அதனால வந்து இவங்க உதயநிதிக்கு என்ன நியூஸ் இது இந்த வீடியோ வழியாக என்ன ஒரு கருத்தை வந்து தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, அதை அழிக்கவும் முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் வந்துட்டு உதயநிதி அவர்களுக்கு அந்த நடிகை தெரிவித்தார் அப்படிங்கிறதையும் நான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு அர்த்தம் இருக்கு இல்லையா? கரெக்டு தானே? அதாவது ஒருத்தர் வந்து இதை ஒரு விஷயத்தை நான் பாதுகாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை, நீ ஒன்றும் பாதுகாவலனாக இருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்கிறவங்க அதே விஷயத்த ஒருத்தர் அழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதே டைலாக்கு தானே அங்கே வரணும். அதாவது சனாதனம் அப்படிங்கிறது ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை, நீ யாரா அதை அழிக்கிறதுக்கு அப்படின்னு தானே கேள்வி கேட்கணும். ஸோ அதை மட்டும் கேட்கறதுக்கு மறந்துடுறீங்களே அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆதங்கம். கேள்வி கேட்டால் எல்லாரையும் கேளுங்க, இல்லைன்னா யாரையும் கேட்காதீங்க. ஏன்னா நான் நம்மளுக்கு அதை பற்றி ஒரு விஷயமும் தெரியாது, அது எப்படி ஆரம்பிச்சது எப்படி முடியுது. சனாதனத்தை சொல்கிறேன், வேற ஒன்றையும் சொல்லலை. என்ன ஏது அப்படின்னு மண்டையை போட்டு கொ கொ குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது இல்லையா? அதனால தான். ஸோ அது வந்து போயிட்டு இருந்தது போன வாரம். வந்து சனாதனத்தின் காவலனாக இருப்பேன்லாம் பேசுகிறாரு பிரதமர். பிறகு எங்களுக்கு காவலனாக இருக்க மாட்டீங்களா, நீங்கள் அதுக்கு தான் காவலனாக இருப்பீங்களா? ஆயிரத்தெட்டு கேள்வி வந்துடுச்சு. சரி ஓகே, அதை பற்றிலாம் அவர் கவலைப்பட போகிறதில்ல, நம்ம தான் கவலைப்பட்டாகணும். ஸோ அது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டுமே. ரெண்டாவது வந்து என்ன சர்ச்சையாக பேசினார், அந்நிய சக்திகளை நீ அழிக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க, ஆனால் என்கிட்டலாம் அது நடக்காது அப்படின்னு பேசினார். இது ச சாதாரணமாக எலெக்ஷன் டைமில் நிறைய பேர் பேசுகிற பேச்சு தான் இது. இது வந்து அவ்வளோ சர்ச்சைக்குரிய பேச்சு அப்படின்லாம் சொல்ல முடியாது. சாதாரணமாக எலெக்ஷன் டைமில் எல்லாருமே ஆப்போனன்ட் பார்ட்டியை பார்த்து சொல்கிற விஷயந்தான். ஆட்சியில் இருக்கிறவங்க தேர்தல் சமயத்தில் என்ன சொல்லுவாங்க, எங்களை வந்து ஆட்சியை வந்து நீங்கள் ஆட்சி மாற்றம் கொண்டு வந்துடலாம்னு நினைக்கிறீங்க, எங்களை வந்து ஆட்சியிலேருந்து இறக்கிடலாம்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் வந்து நடக்காது அப்படின்னு எல்லாம் பிரச்சாரம் பண்ணுறதை நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தானே இதுவும். பிரதமர் வந்து யாரோ ஒருத்தர் தானே அழிக்க நினைப்பதாகவும் நான் வந்து அதுலேருந்து தப்பிச்சிருவேன், எனக்கு அதெல்லாம் வந்து நான் என்கிட்ட நடக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு தேர்தல் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. இது வந்து ஒரு பெரிய சர்ச்சையான பேச்சே கிடையாது என்னைய பொறுத்தளவில். ஆனால் இவங்க வந்து இப்போ சர்ச்சையை கிரியேட் பண்ணி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது இந்தியா ஃபுல்லெல்லாம் எலெக்ஷன் முடிகிற வரைக்குமே நம்மளுடைய ஊடகங்கள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பெருசு பண்ணி பேசிக்கிட்டே இருக்கும். நாங்கள் ஓட்டு போட்டு முடிச்சிட்டோமே, இன்னும் திருப்பியும் வந்து அவங்க வர வேண்டாம் வர வேண்டாம் வர வேண்டாம். இந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, ஜாமீன் கொடுக்கக்கூடாது ஜாமீன் கொடுக்கக்கூடாது ஜாமீன் கொடுக்கக்கூடாது ஜாமீன் கொடுக்கக்கூடாது ஜாமீன் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி தான் இவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மோடி வரக்கூடாது மோடி வரக்கூடாது மோடி வரக்கூடாது மோடி வரக்கூடாது மோடி வரக்கூடாது மோடி வரக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, வரலனாலும் நம்மளுக்கு நல்ல விஷயம்தான், அது ஒன்றும் நான் வந்து தப்புன்னு சொல்லலை. இருந்தாலும் அதை சொல்கிறதுக்குன்னு ஒரு விதம் இருக்கு இல்லையா? நம்ம வந்து அவர் சொல்கிறதெல்லாம் பொய் அப்படின்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறீங்க, சரி யூஸ் பண்ணுங்க. அதுக்காக நார்மலாக பேசுகிறதெல்லாம் வந்து கொண்டு வந்து இங்கே வைரலாக ஓட விட்டால் என்ன அர்த்தம்? ஏன்னா ஏற்கனவே எலெக்ஷன்லாம் முடிஞ்சு போச்சு, இன்னும் வந்துட்டு நம்ம அந்த விஷயத்தெல்லாம் ஊதி ஊதி பெருசு பண்ணி என்ன பண்ண போகிறோம்? ஒன்றும் இல்லை இல்லையா?
சரி, ஓகே, அதை விட்டுட்டு நான் ராஜஸ்தானில் வந்து பேசினதை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ராஜஸ்தானில் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அவர் பேசினது வந்து சர்ச்சையான ஒரு விஷயம்தான். அதான் வந்து யாரை வந்து அவர் சுட்டி காமிக்கிறாரு, எதற்காக பேசினாருன்னு தெளிவாகவே அவர் பேசலை. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, பழங்குடி மக்களையும் வந்துட்டு ஒடுக்கப்பட்டவங்க பழங்குடி மக்கள் அவங்களெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, ஸோ அவங்க எல்லாத்தையும் இருக்கிற நகைகள் முதற்கொண்டு எல்லாத்தையுமே கணக்கெடுப்பாங்க. கணக்கெடுத்துட்டு எல்லாத்தையும் வந்து வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து குடியேறி இங்கே அதிக குழந்தைகளை பெற்றுக்கொண்டு இங்கேயே தங்கியிருக்கக்கூடியவர்களுக்கு அதை பகிர்ந்தளித்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மீனிங்கில் தான் அவர் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கார். இதை வந்துட்டு நம்ம அவர் ஹிந்தியில் பேசியிருக்காரு, நம்ம தமிழில் வந்து தமிழாக்கம் பண்ணியிருக்கோம். மேபி ஓகே இருக்கட்டும், இதுதான் பேசியிருக்காரு அப்படின்னா ஊடகங்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து இங்கே அதிகமான குழந்தைகளை பெற்றுக்கொண்டு இங்கேயே தங்கியிருக்கக்கூடியவங்க யார்? இஸ்லாமியர்கள் தான். ஸோ இவர் வந்து இஸ்லாமியரை தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பெரிய சர்ச்சையாக அதை கொண்டு வர்றாங்க. இல்லை நான் வந்து கேட்குறேன், அப்போ இஸ்லாமியர்கள் எல்லாருமே வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து தங்கினவங்க தானா? உங்களுடைய பார்வையில் வந்து அதுதானே. அதாவது அவர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி தப்பு அப்படின்னு சொல்கிறீங்க, சரியா? அப்போது அதையே தானே நீங்களும் சொல்கிறீங்க. வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து தங்குனாங்கன்னா அவங்க இங்கேயே இருக்கிறாங்க, அவங்களுக்கு நாங்கள் உரிமை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறீங்களே தவிர அவங்க இங்கே இருக்கிறவங்க அப்படிங்கிற பேச்சு வந்து வரல இல்லையா? வெளிநாட்டிலேருந்து த வந்து இங்கே தங்குனாங்க அப்படின்னா அவங்களுக்கு இங்கே என்ன இருக்குது? பத்து தலைமுறையாக தங்கியிருக்காங்கன்னு வச்சுப்போம். பத்து தலைமுறையாக இருந்தால் கூட வெளிநாட்டிலேருந்து வந்து தங்கினவங்க வெளிநாட்டிலேருந்து வந்து தங்கினவங்க தான், இங்கே இருக்கிறவங்க கிடையாது அப்படிங்கிறது தானே நீங்களும் பேசுகிறீங்க இல்லையா? ஸோ அவர் என்ன பேசுகிறாரோ அதே தான் நீங்கள் பாதிக்கு பாதி நீங்களும் அதே தான் பேசுகிறீங்க. இன்னொன்று, இவர் எதுக்காக வந்து மோடி இதை சொல்கிறாரு அப்படின்னா, காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் பொழுது ஒரு இஸ்லாமியர்களுக்காக ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அதாவது காங்கிரஸ் ஆட்சியில், அது பத்து வருஷமா ஆட்சியில் இல்லை, அதுக்கு முன்னாடி இருக்கும்போது சொல்கிறேன். அப்போது வந்துட்டு இஸ்லாமியர்களுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்களுடைய சொத்தை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு சட்டம் கொண்டு வராங்க. இஸ்லாமியர்களின் சொத்து பாதுகாப்புக்குண்டான ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. இந்த சட்டத்துடைய அம்சம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு இஸ்லாமியன் வந்து இது வந்து என்னுடைய சொத்து அப்படின்னு சொல்லி எதையாவது சொன்னால் அதே வந்து அவர்களுக்கே பட்டா போட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சட்டம் தான் இது. இஸ்லாமியர்களெல்லாம் நான் தப்பு சொல்லலை. ஆனால் வந்துட்டு அந்த சட்டத்தின்படி என்ன அப்படின்னா, ஒரு வேளை உங்களுக்கு அந்த சொத்தின் பேரில் உங்களுக்கு பத்திரமோ எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சொத்து இருக்குது, அந்த சொத்து வேற ஒருத்தர் பேரில் இருக்குது. ஆக்சுவலி இது வந்து என்னுடைய சொத்து அப்படின்னு சொல்லி ஒரு இஸ்லாமியர் சொன்னார் அப்படின்னு சொன்னால், அந்த சொத்து வந்துட்டு பத்திரம் இன்னொருத்தர் பேரில் இருந்தால் கூட அதை மாற்றி இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சட்டத்தை தான் வந்து காங்கிரஸ் கொண்டு வந்துச்சு. எதுக்காக இதை வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுவாங்க, இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க சொத்துக்களெல்லாம் வந்துட்டு வேற சமயத்தை சேர்ந்தவர்கள் கொள்ளையடித்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற பேசிஸில் தான் கொண்டு வந்தாங்க. அப்போ அவங்க எதுக்காக அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க?
இஸ்லாமியர்கள்கிட்ட இருந்து அவங்களுடைய நிலத்தையோ வீடையோ இல்லை அவங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களையோ அபகரிக்கிறாங்க பிற சமயத்துக்காரர்கள் அப்படின்னா, அந்த பிற சமயத்துக்காரர்கள் அப்படிங்கிறத யாரை வந்து குறிப்பிடுறாங்க? யோசிச்சு பாருங்க. இஸ்லாமியர்கள்கிட்ட இருந்து இந்தியாவில் அவங்களுடைய நிலத்தையும் பிற சொத்துக்களையும் அபகரிக்கக்கூடியவர்களாக சித்தரிக்கப்பட்டவர்கள் யாரு? இந்துக்கள் தான், வேற யாரும் கிடையாது. நம்ம வந்து இப்போ வந்து இஸ்லாமியர்களை வந்து அவர் சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி நம்ம பொங்குறோம். ஆனால் வந்துட்டு எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் நம்மளை வந்து திருடர்கள் அப்படின்னு சொல்லி தான் அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சமயத்தில் வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய தலைவர் வயசானவர், அவர் வந்து சொன்னார் இந்துக்களை திருடர்னு சொன்னார். அப்போ சொன்னார், அதாவது இஸ்லாமியர்கள் சொத்து பாதுகாப்பு சட்டம் வரும்பொழுது அவர் அந்த வார்த்தையெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு, இந்துக்களை வந்து திருடர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கெல்லாம் வந்து யாருமே பொங்கவே இல்லையே இந்த அளவுக்கு. இந்த சட்டம் வந்து கொண்டு வரக்கூடாது அப்படின்னு யாருமே போராடவே இல்லையே. அவங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்பயோ கொண்டு வந்திருக்காங்க அந்த சட்டத்தை. ஸோ கொண்டு வரும் பொழுது இந்துக்களுக்கு திருடர்கள் என்ற பட்டம் கட்டி தான் அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதை பற்றி யாருமே பேசுறதுக்கு தயாராக இல்லையே. ஏன் இந்துக்களெல்லாம் வந்துட்டு இஸ்லாமியர்கள்கிட்ட போய் அவங்க சொத்துக்களெல்லாம் அடிச்சு பிடிச்சி நாங்கள் வந்து வச்சுப்போம் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் பண்ணி பத்திரப்பதிவு செஞ்சுக்கிறோமா என்ன? அப்படி ஒன்றும் எந்த இடத்துலையும் நடந்த மாதிரி எனக்கு தெரியல. ஸோ எதுக்காக இந்த சட்டம் கொண்டு வராங்க? அப்போ இஸ்லாமியர்கள் வந்து அவங்க பேர்லேயே இல்லாத ஒரு வீடு, வேறு யாரோ ஒரு பேரில் இருக்கக்கூடிய ஒரு வீடை கூட இந்த சட்டத்தின் கீழ் போயிட்டு இது வந்து என்னுடைய சொத்து, இவங்க வந்து எங்கிட்ட இருந்து அபகரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னோ, இல்லை இது வந்து ஒரிஜினலாக ஏன் சொத்து அவங்க பேரில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னோ ஒரு கம்ப்ளைண்ட்டு கொடுத்துட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சட்ட ரீதியாக அந்த வீட்டை வந்துட்டு அந்த இஸ்லாமியர் பேருக்கு மாற்றி எழுதி கொடுத்து விடுவார்கள். இதுதான் வந்து அந்த சட்டத்துடைய அம்சம். இதில் வந்து எந்த பேஸுமே கிடையாதுங்க, எந்த அடிப்படையுமே கிடையாதுங்க. இது வந்து இஸ்லாமியர் வந்து கேட்டால் நம்ம கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த சட்டம் கொண்டு வந்தாங்க. இது வந்து இந்துக்களுக்கு எதிரான சட்டம் தான். இதை வந்து நான் வந்து முற்றிலுமா ஆதரிக்கவே மாட்டேன். இஸ்லாமியர்களுக்கு வந்து ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா நான் சந்தோஷப்படக்கூடிய ஒரு ஆள் தான். இருந்தால் கூட இது இந்துக்களுக்கு எதிரான ஒரு சட்டமாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து நான் ஆதரிக்க மாட்டேன். அது வந்து இஸ்லாமியர்களே நிறைய பேர் ஆதரிக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு சட்டத்தை தான் காங்கிரஸ் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ மோடி அவர்கள் வந்து பேசினதும் அந்த சட்டத்தை அடிப்படையாக வைத்து தான் அவர் அந்த கருத்தை வந்து முன்வைக்கிறார். அதாவது இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக வெளி வெளியில் சொல்ல முடியாது இல்லையா? அது வந்து ஒரு பூடகமாக சொன்னார், அது வந்து ஓகே, அவர் சொன்னது இஸ்லாமியர்களை தான் சொன்னார் அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கலாம். இருந்தாலும் என்ன சொல்கிறாரு, நம்மக்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் வாங்கி சமமாக பிரிக்கிறேன்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு. உண்மையிலேயே அந்த சட்டம் வந்து அப்படிதானே இருக்கு.
அந்த சட்டத்தை பற்றி ஏன் யாருமே பேச மாட்டேங்கிறீங்க? நாளைக்கு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக அந்த சட்டம் வந்து நிறைவேறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அந்த சட்டம் நிறைவேறுச்சு அப்படின்னு சொன்னால் இஸ்லாமியர்கள் எந்த இடத்தை கேட்டாலும், எந்த வீட்டை கேட்டாலும், இல்லை நம்மக்கிட்ட இருக்கிற நகை பணம் முதல் கொண்டு எதை கேட்டாலும் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் நம்மளை கொண்டு போய் தள்ளுவாங்க. இதுதான் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை மீன் பண்ணி தான் வந்து மோடி அவர்கள் பேசுகிறாங்க. சரி, நான் வந்து ஓகே, அவர் பேசுறது தப்பாகவே இருக்கட்டும், அது பழங்குடியினர்கிட்ட போய் உங்கள் சொத்தெல்லாம் வாங்கி அவங்க இஸ்லாமியர்கள்ட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறது தப்பாகவே இருக்கட்டும். அதாவது என்ன தப்பு அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இப்போ வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் அந்த இதெல்லாம் இருக்குது, அதாவது இந்த ரூல்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, தேர்தல் பிரச்சாரத்திற்கு அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த ரூல்ஸில் இருக்குது நம்ம வந்து மதம் சார்ந்த கருத்துக்களை கொண்டு வந்து கொடு இது பண்ணி நம்ம பிரச்சாரம் பண்ணக்கூடாது. பிற மதத்தை வந்து தாக்கி பேசியோ இல்லை பிற ம பிற மதக்காரங்களை புண்படுத்தியோ நம்ம வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து பிரச்சாரம் எப்படி பண்ணணும் அதுக்குண்டான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் இதெல்லாம் இருக்குது. ஸோ அதை அடிப்படையாக கொண்டு தான் இவங்க எல்லாருமே பொங்குறாங்க. நீ எப்படியும் வந்து இஸ்லாமியர்களை வந்து கேவலப்படுத்தி ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை நீ பண்ணுவ, அப்படி பண்ணக்கூடிய ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை தேர்தல் ஆணையம் எப்படி அங்கீகாரம் பண்ணும், அது பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இவங்களுடைய கருத்தாக இருக்குது. இப்போ மேலோட்டமாக பார்க்கறதுக்கு மோடி அவர்கள் செஞ்சது தப்பு அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணும். ஏன்னா எனக்கும் அப்படிதான் தோணுச்சு, இஸ்லாமியர்களை வந்து ரொம்ப தாக்கி பேசுகிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. ஆனால் வந்துட்டு நீங்கள் இந்த விஷயத்தை பாருங்களேன், பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்துக்களை வந்து திருடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க இஸ்லாமியர்களுக்காக. ஸோ அந்த சட்டம் வந்து சரியானதா? சரியானது கிடையாது தானே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த சட்டத்தை அடிப்படையாக கொண்டு மோடி அவர்கள் இப்படி ஒரு கருத்தை முன்வைக்கிறதும் தவறான ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அது வந்து இஸ்லாமியர்களை கேவலப்படுத்தி ஏதாவது சொல்லியிருந்தா கண்டிப்பாக நான் அது வந்து அது தப்பு அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். ஆனால் அவர் பேசினது வந்து இந்த சட்டத்தை அடிப்படையாக வைத்து தான் அவர் பேசியிருக்கார். சரி, இதில் வந்துட்டு நீங்கள் இஸ்லாமியர்களே காவல் கேவலப்படுத்துறீங்க, இஸ்லாமியர்களை வந்து காயப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி பேசுகிற எல்லாருமே வந்துட்டு இந்துக்களை திருடர்கள்னு சொல்லும் போது ஏன் வந்து வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசல அப்படிங்கிறதான் என்னோட கேள்வி. இதெல்லாம் விட போன வருஷம் போன வருஷம் வந்துட்டு இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி கூட வந்துட்டு இந்துக்களை வந்து ஒரு கேவலமான ஒரு வார்த்தையை சொல்லி ஒருத்தர் சொன்னார், அரசியல் ப்ராப்ளம் ஒருத்தர் கேவலமான ஒரு வார்த்தை, அதை நம்ம வந்து வீடியோவில் கூட நம்ம அந்த வார்த்தைகளை பதிவு பண்ண முடியாது, அப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகளை சொல்லி இந்துக்களை சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது கூட இப்போ வந்து இஸ்லாமியர்களுக்காக பொங்கக்கூடியவர்கள் யாருமே வந்து அப்போ வந்து பொங்கவே இல்லை. இப்போ இன்னைக்கு வந்து டிவியில் நான் ஒரு விவாதம் பார்க்குறேன், இந்த மோடி அவர்களுடைய இந்த கருத்து குறித்த விவாதம் தான். அதில் ஒரு இஸ்லாமியர் ஒரு இது அதாவது டேட்டா வந்து வாசிக்கிறார். அதாவது இந்த பத்து வருஷத்தில் இஸ்லாமியர்கள் எண்ணிக்கை எவ்வளோ அதிகரிச்சிருக்கு, இந்துக்களின் எண்ணிக்கை எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படின்றத பேஸ் பண்ணி இந்த கருத்தை வந்து எதிர்கொண்டு பேசுகிறாரு. அதாவது இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை வந்து வெறும் நூற்றி முப்பத்தி ஆறு மில்லியன் தான் அதிகரிச்சிருக்கு. இதே வந்து இந்துக்களின் எண்ணிக்கை வந்து முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு சம்திங் அன் முந்நூறுக்கு மேலே முந்நூற்றி அறுபத்தி ரெண்டோ என்னவோ முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு மில்லியன் அளவுக்கு இந்துக்களின் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. அப்போ யாரோடைய எண்ணிக்கை அதிகரிக்கு, யார் அதிகமாக குழந்தைய பெற்றுக்கிறாங்க, இவர் யாரை வந்து அதிகமாக குழந்தை பெற்றுக்கிறான்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு வந்து என்ன இதுன்னா, இங்கே இருக்கக்கூடியதில் பெரும்பான்மையானவர்கள் இந்துக்கள் தான். நீங்கள் வந்து டேட்டா பேஸ் எடுத்து பார்த்தாலும் கூட இஸ்லாமியர்களை விட இந்துக்கள் அதிகமாக தான் இருப்பாங்க. அதிகமாக இருக்கிறவங்க கிட்ட குழந்தை பிறக்கும் பொழுது அவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக தான் தெரியும். இங்கே குறைவாக இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வீட்டுக்கு ரெண்டு குழந்தை அப்படின்னு பெற்றுக்கிட்டா கூட இங்கே வந்து எண்ணிக்கை வந்து குறைவாக தான் தெரியும். இது ரெண்டையும் கம்பேர் பண்ணிட்டு நீங்கள் வந்து இந்துக்கள் அதிகமாக குழந்தை பெற்றுக்கொள்கிறார்கள்னோ மு முஸ்லீம்கள் வந்து அதிகமாக குழந்தை பெற்றுக்கலன்னும் வந்து சொல்லக்கூடாது. அவர் வந்து ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர், அவர் வந்து புரியாமல் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காரே அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வருத்தமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா கணக்கெடுப்பு அப்படிங்கிறதுல வந்து இப்போ சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்கிறோம், இஸ்லாமியர்களை வந்து சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்கிறோம். எதுக்காக சொல்கிறோம்? ஓவரால் இந்தியா பாப்புலேஷனில் வந்து அவங்க வந்து கம்மியாக தான் இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் சிறுபான்மையினர் சொல்கிறோம். வேறு எந்த தாழ்த்தி பேசுகிற எண்ணமோ இல்லை வேறு எந்த எண்ணமோ அந்த சிறுபான்மையினர் அப்படிங்கிற அந்த டைட்டிலில் வந்து கிடையாது. அது கேவலப்படுத்துறதுக்காகவோ இதுக்கோ எதுக்கோ எதுவுமே கிடையாது. மக்கள் தொகையில் இவங்க கம்மியாக இருக்காங்க, அதுக்கு அதுக்காக தான் சிறுபான்மையினர் அப்படின்னு நம்ம சொல்கிறது. பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவங்க இந்துஸ் தான். நம்மளுக்கு நல்லாவே தெரியும் இந்தியா முழுக்க, அதுவும் வந்து வடநாட்டிலையும் சரி இங்கேயும் சரி, நீங்கள் வந்து எந்த இடத்துல நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தாலும் சரி நம்ம இந்துஸ் தான் வந்து இந்தியாவில் வந்து அதிகமாக இருப்பாங்க. ஸோ அந்த காரணத்தினால தான் இவங்களை சிறுபான்மையினர் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அப்படி இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய பாப்புலேஷனை வந்து இந்துக்களுடைய பாப்புலேஷனோட நீங்கள் கம்பேர் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்துக்களுடைய பாப்புலேஷன் அதிகமாக தான் இருக்கும். அதோட மீனிங் வந்து இவங்க தான் அதிகமாக குழந்தை பெற்றுக்கிறாங்க அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. இது வந்து ஒரு குழந்தைத்தனமான ஒரு விஷயமா இருந்தது. இதை வந்து அந்த ஆங்கரே சொல்லுவாருன்னு நான் எதிர்பார்த்தேன், அவரும் சொல்லலை. ஏன்னா அது வந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு கருத்தாக இருந்ததுனால அவர் வந்து அதை எதுவுமே சொல்லாமல் அப்படியே விட்டுட்டாரு. ஓகே, அது ஒரு அறியாமையினால அவர் வந்து அந்த மாதிரி ஒரு கம்பேரிசன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. சரி, ஓகே, இருக்கட்டும். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் வந்து அது வந்து அப்படியே கிடையாது. அது வந்து நாங்கள் வந்து யாருக்கிட்டையும் நாங்கள் அந்த மாதிரி போய் யாருடைய சொத்தையும் நாங்கள் வந்து எழுதி வாங்கலை அப்படிங்கிற விவாதத்தை தான் அவங்க முன்வைக்கிறாங்க.
கரெக்டு தான். அந்த சட்டம் வந்து இயற்றப்பட்டதுக்கு அப்புறமா அந்த சட்டத்தின் வாயிலாக நாங்கள் போய் எந்த இந்துக்களுடைய சொத்துக்களையும் நாங்கள் வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கலை, அப்படி எந்த ரெக்கார்டும் இங்கே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இருக்கட்டும். ஆனால் அந்த சட்டம் என்ன சொல்லுது அதுதானே நம்மளுக்கு முக்கியம். சட்டத்தின்படி நீங்கள் வந்து எங்களோட சொத்துக்களை அடித்து பிடுங்குனீங்களா அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. அந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறது தானே முக்கியம் இங்கே. ஆக்சுவலி அந்த சட்டத்தின்படி என்ன வந்து இது பண்ணுனா, இஸ்லாமியர்களின் சொத்து பாதுகாப்பு சட்டம் தான் அது. சரியா? இஸ்லாமியர்களின் சொத்து பாதுகாப்பு. அப்போ இந்தியர் இந்துக்களின் சொத்துக்களை வந்து யார் பாதுகாப்பாங்க? இருக்கு இல்லையா? நீ சொத்து பாதுகாப்பு சட்டம்னு கொண்டு வந்தேன்னா ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கே சொத்து பாதுகாப்பு சட்டம்னு கொண்டு வரணும். நீ அதை வந்து இஸ்லாமியர்களின் சொத்து பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு கொண்டு வந்தேன்னா அது மற்றவங்களுக்கு வந்து தலைவலியாக இருக்கக்கூடிய ஒரு சட்டம் அப்படின்னு தானே அர்த்தம். கரெக்டா? அது மட்டும் கிடையாது, நீ சொத்து இருக்கிற சொத்தை பாதுகாக்கிறதுக்காக அந்த சட்டம் கொண்டு வந்த அப்படின்னு சொன்னா அதுல வந்து எந்த தலைவலியும் கிடையாது. அவங்கள்ட்ட இருக்க போகிறத நீங்கள் பாதுகாக்க போறீங்க, அதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருப்போம். ஆனால் அந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு இஸ்லாமியர்கிட்ட பத்திரம் இல்லைனாலும் அவர் வந்து அந்த சொத்து என்னதுன்னு சொன்னா அது அவருக்கு நம்ம பாதுகாப்பாக திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லுது. அது வந்து சிக்கலான ஒரு விஷயம் தானே. இஸ்லாமியர்கள் வந்து எந்த தவறும் செய்யலைன்னு வச்சுக்கோங்க அந்த சட்டத்தின்படி. ஆனாலும் ஒருவேளை எதிர்காலத்துல இஸ்லாமியர்கள் அப்படிங்கிற போர்வையில யார் வந்து கேட்டாலும் நம்ம சொத்தை வந்து நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு நம்ம வந்துருவோம். ஸோ இதுக்காக தான் அந்த சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இதுல வந்து நம்ம தாக்கி பேசுறது இஸ்லாமியர்களை கிடையாது. இஸ்லாமியர்கள் அப்படின்னு போர்வையில உள்ள வந்து சொத்துக்களை அபகரிக்க நினைக்கக்கூடியவர்களை தான் நம்ம வந்து தாக்கி பேசுறோம். உண்மையிலே இஸ்லாமியர்களா இருக்கிறவங்க அவங்க அடுத்தவங்க விஷயத்துல தலையிட தலையிடவே மாட்டாங்க. நம்மளுக்கு தெரியாதா? நம்ம பக்கத்து வீட்டில் இருக்காங்க, எதிர்த்த வீட்டில் இருக்காங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, நம்மளுக்கு வந்து இஸ்லாமியர்களை பற்றி தெரியாதா? அதெல்லாம் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவங்கள வந்து குறை சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்ட்டு அவங்க பாட்டுக்கு இருக்க போகிறாங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள நிறைய ஊடுருவல்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது இஸ்லாமியர்களுக்கும் தெரியும். தெரிஞ்சாலும் அவங்களால தடுக்க முடியாது. ஒருத்தர் வந்து இந்த சட்டத்தின் கீழே இஸ்லாமியர் அப்படின்ற போர்வையில் ஒருத்தர் வந்து இந்த சொத்து வந்து எனக்கு வேணும்னு அபகரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இஸ்லாமியர்களாலேயே அங்கே வந்து எதுவும் பேசி நியாயத்தை வாங்கி கொடுக்க முடியாது என்பதுதான் உண்மை. ஸோ அந்த சட்டத்தை நம்ம வந்து எதிர்க்கணும் அப்படிங்கிறது தான் வந்து மோடி அவர்களுடைய பேச்சே தவிர இஸ்லாமியர்களை எதிர்க்கணும் அப்படிங்கிறது வந்து அவர் பேசலை. அதை வந்து திசை திருப்பிட்டாங்க. அஸ் யூஷுவல் வந்து மோடி பேசுறது வந்து நம்மளுக்கு என்ன சொல்றது, வெறும் வாய்க்கு அவல் போடுறது அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி தான் மோடியோட ஸ்பீச். அவர் என்ன பேசினாலும் அவர் இதுக்கு எதிராக பேசிட்டார், அதுக்கு எதிராக பேசிட்டார், ஜாதியை பற்றி பேசிட்டார், கலவரத்தை தூண்டிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இழுத்து விட்டுருவோம் இல்லையா? அஃப்கோர்ஸ் நான் வந்து இதுக்கு முந்தின வீடியோவில் சொல்லியிருந்தேன், காங்கிரஸ் ஆட்சி வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இப்போவும் நான் அதை தான் சொல்கிறேன், காங்கிரஸ் ஆட்சி வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறேன். அதுக்காக மோடி பேசுகிறது வந்து சரியான ஆங்கிளில் புரிஞ்சிக்காம தப்பான ஆங்கிளில் வந்து நீங்கள் திசை திருப்பி விட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து நம்ம ஒத்துக்க முடியாது இல்லையா? அவர் எதுக்காக அப்படி பேசுகிறாரு? பழங்குடியினர்கிட்டையும் வந்துட்டு ராஜஸ்தானில் இருக்கக்கூடியவங்கக்கிட்டையும் வந்துட்டு எதுக்காக நம்மளுடைய சொத்தெல்லாம் வாங்கி இஸ்லாமியர்கள்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு கருத்து சும்மா வந்து சொல்லலை அவர். சட்டம் இயற்றப்பட்டிருக்கு, அந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்குங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அதை வந்து அவங்க அமுல்படுத்துறதுக்கு முன்னாடியே அவங்களுடைய ஆட்சியெல்லாம் மாற்றமெல்லாம் வந்துருச்சு. ஸோ அவங்களுடைய பிளான் வந்து வேற, அந்த பிளான் வந்து எக்ஸிக்யூட் ஆகலை. ஸோ எக்ஸிக்யூட் ஆகலை அப்படிங்கிறதுனால அந்த சட்டத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரியல. அந்த சட்டத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரியலை அப்படிங்கிறதுனால மோடி பேசினது வந்து வேடிக்கையாக தெரியுது, அவ்வளோதான் விஷயமே தவிர இதில் வந்து பெருசாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு வைக்கிறதுக்கெலாம் பெரிய விஷயம்லாம் எதுவுமே இல்லை. அஸ் யூஷுவல் இவங்க சொல்கிற மாதிரி அவர் வந்து எல்லாம் எதை எடுத்தாலும் போய் தான் பேசுகிறாரு, எதை எடுத்தாலும் போய் தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே போவோம். இதையும் அந்த மாதிரியே சொல்லிட்டு போயிடலாம், அவ்வளோதான். அண்ட் மோடி அவர்கள் பேசினதில் நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு எலெக்ஷனுக்கு முன்னாடியும் சரி எலெக்ஷனுக்கு அப்புறமும் சரி காங்கிரஸ் தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கு நல்லாவே தெரியும் இங்கே வந்து டிஎம்கே தான் வரும், வேறு எந்த கட்சியுமே வந்து பெரும்பான்மையாக வராது அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நான் வந்து ஒரே ஒருத்தருடைய வெற்றியை வந்து பயங்கரமாக எதிர்பார்த்துட்ருக்கேன். அது யார் சொல்லுங்க பார்க்கலாம். நான் ஒருத்தருடைய வெற்றியை வந்து பயங்கரமாக எதிர்பார்த்துட்ருக்கேன். அவர் டிஎம்கே கிடையாது. ஏன்னா நான் வந்து டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுவேன், காங்கிரஸ் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இருந்தால் கூட பாஜக சைடு இருக்கக்கூடிய ஒரே ஒருத்தர் ஜெயிக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அது யாருன்னு யாருன்னா கரெக்டாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். சரி, நான் இப்போ சொல்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக யோசிச்சிருப்பீங்க, இவங்களா இருக்குமோ அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. அவங்க பேரை தான் நான் சொல்கிறேன்னா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அதாவது நான் யார் எதிர்பார்க்குறேன் அப்படின்னா நம்மளுடைய எக்ஸ் முதல்வர் ஓபிஎஸ் அவர்களை தான் எதிர்பார்க்குறேன். ஏன் வந்துட்டு அந்த லிஸ்ட்டில் வந்து ஃபோட்டோலாம் எடுத்து போட்டிருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டே வந்து வீடியோ போட்டிருந்தேன், வேட்புமனு தாக்கல் பண்ணும்போதெல்லாம் வீடியோ போட்டிருந்தேன். எத்தனை பன்னீர்செல்வம் ஒரே இடத்துல வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணுறாங்க, இதில் எந்த பன்னீர்செல்வத்துக்கு ஏன் ஓட்டு போடுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். அதே மாதிரி ஒரே இடத்துல ஒரு நாலஞ்சு ஓ பன்னீர்செல்வம் வந்து போட்டிடுறாங்க. ஸோ இது வந்து அவரை தோக்கடிக்கிறதுக்கு உண்டான ஒரு யுக்தி தான். இருந்தால் கூட அவருக்கு வந்து இழைக்கப்பட்டது பெரிய அநீதி தான், அதை வந்து நான் ஒத்துக்குவேன். ஏடிஎம்கேல வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கு பெரிய அநீதி தான் இழைக்கப்பட்டது அப்படிங்கிறத ஒத்துக்குவேன். காசு அதிகமாக இருந்ததுனால சிலர் வந்து ரொம்ப ஆட்டம் போடுறாங்க. இந்த எலெக்ஷனில் மட்டும் ஓபிஎஸ் வின் பண்ணிட்டாரு, ஏடிஎம்கே அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ நான் எதிர்பார்க்குறது ஓபிஎஸ் அவர்களுடைய வெற்றி தான். இப்போ நம்மளுக்கு தெரிய வராது, இன்னும் ஒரு மாதம் வெயிட் பண்ணணும். ஜூன் நாலாம் தேதி தான் நம்மளுக்கு ரிசல்ட் வரும். ஸோ பொறுமையாக எல்லா எலெக்ஷனும் இதுவும் நடக்கட்டும். அண்டு மோடி அவர்கள் இன்னும் நிறைய கண்டென்ட் கொடுப்பாரு நம்மளுக்கு, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா வந்துட்டு ராகுல் காந்தி வந்து என்ன பேசுகிறாங்க வைக்கிறாங்க ஒன்றுமே வழியில் வர மாட்டேங்குது. மோடி அவர்கள் பேசுகிறது மட்டும் அங்கேயிருந்து டிரான்ஸ்லேட் ஆகி இங்கே வந்துடுது. ஸோ அது நல்ல விஷயம் தானே இல்லையா? ஸோ பார்ப்போம், எலெக்ஷன் முடியட்டும். ஜூன் நாலாம் தேதி நம்மளுக்கு நம்ம நினச்ச மாதிரியே காங்கிரஸ் வருதா இல்லை மறுபடியும் மோடியே ஆட்சிக்கு வராரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ நல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளோட இந்த வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை பாய்.